vedasandur அருகே எட்டு புள்ளி எழுபத்தி ஐந்து கோடி மதிப்பில் குடகனாற்றின் குறுக்கே புதிய தடுப்பணை கட்டுவதற்கான பூமி பூஜை விழா. திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் அருகே உள்ள பாலப்பட்டி ஊராட்சியில் குடகனாற்றின் குறுக்கே எட்டு புள்ளி எழுபத்தி ஐந்து கோடி மதிப்பீட்டில் புதிய தடுப்பணை கட்டுவதற்கான பூமி பூஜை விழா இன்று நடைபெற்றது. இந்த விழாவிற்கு உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி தலைமை தாங்கி பூமி பூஜையை துவக்கி வைத்தார். இதில் வேடசந்தூர் சட்டமன்ற உறுப்பினர் காந்திராஜன், வேடசந்தூர் திமுக வடக்கு ஒன்றிய செயலாளர் கவிதா பார்த்திபன், வேடசந்தூர் நகர செயலாளர் கார்த்திகேயன், மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் ரவிசங்கர், முன்னாள் ஒன்றிய குழு தலைவர் சௌடீஸ்வரி கோவிந்தன், வர்த்தகரணி அமைப்பாளர் பண்ணை கார்த்திக், மாநில பொதுக்குழு உறுப்பினர் பூபதி மாரிமுத்து, காங்கிரஸ் பொதுக்குழு உறுப்பினர் சாமிநாதன் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
ஆணை வழங்கிய தமிழகத்தினுடைய நிரந்தர முதல்வர் அவர்களுக்கும், தமிழகத்தினுடைய துணை முதலமைச்சர் அவர்களுக்கும், நீர்வளத்துறையினுடைய அமைச்சர் அண்ணன் கழக பொதுச் செயலாளர் துரைமுருகன் அவர்களுக்கும்.
மரியாதைக்கும் அன்பிற்கும் உரிய அருமை அண்ணன் மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் சக்கரபாணி அவர்களே, இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கின்ற நீர்வளத்துறையினுடைய இ அவர்களே, எக்ஸிகூட்டிவ் இன்ஜினியர் அவர்களே, மரியாதைக்குரிய அருமை அண்ணன் மாரியப்பன் அவர்களே, எங்களோடு வருகை வந்திருக்கின்ற இந்த பகுதியினுடைய அனைத்து கழகத்தினுடைய முன்னோடிகளே, உங்கள் அனைவருக்கும் அடிப்படையில் தான் இன்னைக்கு வந்து அதுக்கு பின்னாடி வந்து ஆறு பொதுப்பணித்துறை கண்மாய் இருக்குது. அதாவது புல்வெட்டி கண்மாய், தாமரை குளம் கண்மாய், இங்கே வந்து பக்கத்தில் நம்ம வேடசந்தூர்.
நகர பேருந்தில் சென்றால் கட்டணமில்லா சலுகை வழங்கியவர் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் என்பதை வந்திருக்கின்ற தாய்மார்களுக்கு நான் நினைவுபடுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். ஒருத்தர் பஸ்ஸில் போகிறது இல்லையா? அப்போ ஒருத்தர் கை கை தட்ட மாட்டேங்கிறீங்க, சந்தோஷம் இல்லை? பஸ் வரலையா? வருதா? ஏன்னா இங்கிருந்து நீங்க மாண்புமிகு முதலமைச்சர் பொறுப்பேற்ற முன்பு சுமார் மூவாயிரத்தி நூத்தி முப்பத்தி ஆறு கடைகள் பிரிக்கப்பட்டது. அவங்க.